அள்ளி சாயித்திரங்க அண்ணா எம்புறவி அர்ஜுனா என்னோட மாளிகையில் அண்ணாடும் பொற்களண்ணா. நான் அண்ணாடும் பொற்களத்தை என் பொறப்பு அர்ச்சனாடும் சொல்லி விட்டேன். நான் அள்ளி தள வீதிய தங்கனா அர்ச்சனாரு என்ன செய்வேன்? குருவி சாயித்திரங்கோ அண்ணா என்னோட மாளிகையிலே கோடி நாளும் பொற்களண்ணா. நான் கோடி நாளும் பொற்களத்தை என் பொறப்பு கோவிலிடம் சொல்லிவிட்டேன். நான் குயிலி தள வீதியே தங்கானான் கோவிலரு என்ன செய்வேன்?
இது என்ன பாட்டு?
அதா
ஆ, வாய் மெல்லாத சொல்லு பாட்டு.
ம்
நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேங்கம்மா இன்ன வரைக்கும்.
ம்
நீ தான் என்ன பாட்டுன்னு சொல்லு.
பாட்டு.
ஆ.
அப்போ பிள்ளைங்க பொழைக்காத கிடக்குது, சண்டை பண்ணிக்கிட்டு அண்ணங்கிட்ட அந்த குறைய சொல்லுது.
ஆ.
நான் உன்னோட குறைய நான் என்னம்மா பண்ணுவேன்னு சொல்கிறான் அர்ச்சனை.
ஓ, அதாவது தங்கச்சியோட பிள்ளைங்க வந்து
ஆ, தங்கச்சி சடுப்பை சொல்லிக்கிட்டு அண்ணங்கிட்ட அழுவுறாப்பா.
சலுப்புனா என்னென்னா, பிள்ளைங்கள்லாம் வந்து இப்படி வாலாவட்டியாக வந்துருச்சு, இல்லைன்னா வந்து புருஷங்காரன் கொடுமைப்படுத்துகிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியலண்ணா, நான் என்ன பண்ணிட்டு வந்து கத்துறான்.
ம் ஆமாம், ஆமாம்.
ஆ, அதுக்கு அண்ணன் என்ன சொல்கிறான்?
அண்ணன் என்ன சொல்கிறான்? அள்ளி தலை விதியை நான் அர்ச்சனார் என்ன தங்கா செய்வேங்கிறான்.
அப்படின்னா?
அப்படின்னா தலையெழுத்து, உன் தலையெழுத்து.